Sri TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உமாபாரதி. நீங்கள் அனைவரும் நலமாக இருக்க நான் தினமும் பிரார்த்தனை செய்கிறேன். மகாகவியின் புதிய ஆத்திசூடியில் இன்று நாம் பார்க்க இருப்பது எண்பத்தி எட்டாவது புதிய ஆத்திசூடி, யவனம் காத்தல் செய். யவனம் அப்படின்னா இளமை அப்படின்னு அர்த்தம். நாம என்றைக்கும் ஆரோக்கியமா இளமையோடு இருக்கணும் அப்படின்னு மகாகவி விரும்புறாரு. ஏற்கனவே முதுமைக்கு இடம் கொடையல் அப்படின்னு சொல்லிட்டார். உடலினை உறுதி செய் அப்படி கூட சொல்லியிருக்கார். ஏறு போல் நட, இப்படி நிறைய சொல்லிட்டே வந்திருக்கார் இல்லையா? சரி, ராகவின்னு ஒரு பொண்ணு இருந்தா. அவளோட அம்மா வந்து ஒரு யோகா மாஸ்டர். ராகவியோட ஸ்கூல்ல ஒரு யோகா கிளாஸ் நடத்தணும் அப்படின்னு ஆசிரியர்கள் எல்லாரும் கேட்டுக்கிட்டதால ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கிட்டக்க பெர்மிஷன் வாங்கிட்டு ஒரு பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டிங் ஏற்பாடு பண்றாங்க. அதுல ராகவியோட அம்மாவை ஒரு ஸ்பீச் கொடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. யோகாவை பத்தி ராகவியோட அம்மாவும் அழகா ஒரு சரியா ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்தாங்க. பேரண்ட் டீச்சர் மீட்டிங் ஆரம்பிச்சுது. ஏன்னா இவங்க யோகா மாஸ்டர் அப்படிங்கிறதுனால வெறும் யோகான்னா உடல் பயிற்சி மட்டும் முக்கியம் கிடையாது. நாம எல்லாரும் ஆசைப்படுறோம் உடம்ப இளமையா வச்சுக்கணும், மெலிசா வச்சுக்கணும் அப்படின்னு நாம ஆசைப்படுறோம். ராகவியோட அம்மா இப்படிதான் பேச ஆரம்பிக்கிறாங்க. பேசிட்டு அவங்க சொல்றாங்க, நம்மளோட உணவு பழக்க வழக்கங்களை நாம முதல்ல மாத்தணும். நாம அநேகம் பேரு காலையில உணவு சாப்பிட்றத நாம தவிர்த்துடுறோம். ஏன்னா அதனால என்னன்னா உடம்பு வந்து லேசா இருக்கும் அப்படின்னு நமக்கெல்லாம் ஒரு நினப்பு. சரி, காலையில சாப்பிட்டா உடம்பு கனம் ஆயிடும், தூக்கம் வரும், சுறுசுறுப்பா இருக்க முடியாது, இப்படின்னெல்லாம் நாம எல்லாரும் ரொம்ப ஃபீல் பண்றோம். ஆனா அது தப்பு. காலை உணவுக்கு பேர் என்ன? ஆங்கிலத்துல பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா we are breaking the fasting from the last night. ராத்திரியிலேருந்து நம்ம சாப்பிடாம இருக்கோம், அதை முறிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அதனால காலையில உணவை நாம ரிச்சா நல்லா சாப்பிடணும். நிறைய புரோட்டீன்ஸ், விட்டமின்ஸ், கால்சியம் இருக்கிற மாதிரியான உணவுகளை சாப்பிடணும். அதே மாதிரி மத்தியானம் சாதாரணமா ஒரு எப்படி ஒரு ordinary man, eat like an ordinary man இந்த ஆஸ் இன் the lunch அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சாதாரணப்பட்ட ஒரு உணவை மதியம் எடுத்துக்கணும். ஓவரா சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி ஓவரா சாப்பிட்டா என்ன ஆகும்? மத்தியானம் தூக்கம் வரும். மத்தியானம் தூங்குறத அறவே நிறுத்தணும் இப்படின்னு ராகவியோட அம்மா ஒன்னொன்னா சொல்லிக்கிட்டே வராங்க.
உடனே அந்த பேரண்ட்ஸ்லேருந்து ஒருத்தர் எழுந்து கேட்குறாரு, சரிம்மா உடல் ஏற்கனவே பருமனாக இருக்கு, தொப்பை போட்டு இருக்கு, அதுவும் இல்லாமல் உடம்பு சுறுசுறுப்பு குறைஞ்சிருக்கு, இதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாரு. முக்கியமாக ராகவியோட அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? ராத்திரி சாப்பாடு எப்படி சாப்பிடணும்னா கூடுமானவரை செமிக்கக்கூடிய காய்கறிகள், பழங்கள் இப்படியெல்லாம் நம்ம சாப்பிட்டுட்டு வரணும். விட்டமின்ஸ் ரிச்சாக இருக்கணும். அதே சமயத்தில் ராத்திரி முக்கியமாக கவனிக்கிறது என்னன்னு கேட்டால், இரவு உணவை ராத்திரி ஏழரை மணிக்கு முன்னாடி சாப்பிட்றது நல்லது. ஏழரை மணிக்கு அப்புறம் சாப்பிட்டால் அந்த உணவு செரிமானம் ஆவதற்கு நமது உடம்பு அதிக நேரம் எடுத்துக்கும். அதனால நாம ஏழரை மணிக்கு முன்னாடி இரவு உணவு சாப்பிட்டு முடிச்சிடணும். அதுக்கப்புறமா காலையில வரைக்கும் எதுவும் சாப்பிடக்கூடாது. திருப்ப நைட்டு லேசாக பசியாக இருக்குது அப்படின்னு ஒரு பதினொன்றைக்கு ஒரு பழம், அப்புறம் ஒரு ஏதாவது ஒரு ஜூஸு, இல்லை ஒரு டீயோ காஃபியோ இப்படி சாப்பிடக்கூடாது. இதே மாதிரி நாம் சாப்பிட்ற சாப்பாட்டில் கேரட், பீட்ரூட், பீன்ஸ், முட்டைக்கோஸ், கீரை வகைகள், பயறுகள் இப்படி அதிகமான புரதச்சத்துக்களும் வைட்டமின்களும் கால்சியம்களும் இருக்கிற மாதிரியான உணவு வகை நாம் அதிகமாக சாப்பிடணும். இதில் எல்லாம் முக்கியமாக ஒன்று என்னன்னு கேட்டால் எல்லாம் நேரம் தவறாமல் சாப்பிடணும். இதோட கூட தியான பயிற்சி ரொம்ப அவசியம். இன்றைக்கு வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி நமக்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தியாக இருக்குது. அதுலேருந்து நாம் வெளியில் வரணும்னா தியான பயிற்சி ரொம்ப அவசியம், யோகா ரொம்ப அவசியம். காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை தியானமும் யோகாவும் பயிற்சி பண்ணணும். அதோடு மட்டும் இல்லாமல் யோகால சொல்லித்தர்ற எளிமையான சில எக்ஸசைஸை நாம் பண்ணணும். சிறியவங்கள் முதல் பெரியவங்க வரைக்கும் எந்த வயதுக்காரர் வேண்டுமானாலும் யோகா பண்ணலாம். நம்ம உடல் நலமாக நாம் இளமையாக அப்பத்தான் இருக்க முடியும். யோகானால நாம் என்னெல்லாம் பயனடைகிறோம், எப்படியெல்லாம் எளிமையாக செய்யலாம் அப்படின்னு நான் செய்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவியோட அம்மா என்ன பண்ணுறாங்க, அந்த மீட்டிங் ஹால்லையே உட்காந்து சில யோகாலாம் செய்து காமிக்கிறாங்க. அவங்க செஞ்சு காமிச்சு முடித்த உடனே எல்லா பேரண்ட்ஸும் ரொம்ப ஆர்ப்பாட்டமாக கைத்தட்டி அதை வரவேற்றாங்க. ஸ்கூல்ல குழந்தைகளுக்கு யோகா சொல்லித்தர்றதுக்கு தங்களுக்கு முழு சம்மதம் அப்படின்னு அந்த ஒரு இதுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. அதனால அடுத்த நாள்லேருந்தே ராகவியோட அம்மா ஸ்கூல்ல யோகா கிளாஸ் நடத்த ஆரம்பிச்சாங்க. இப்படி அழகா நாமும் சரியான உணவு பழக்க வழக்கங்களோட தியானம், யோகா இந்த மாதிரி முறைகளால் நம்ம உடலை இளமையாக வைத்து கொள்ள முடியும். இதைத்தான் மகாகவி யவனம் காத்தல் செய் அப்படின்னு சொல்றார். அடுத்ததாக நாம பார்க்க இருப்பது மகாகவி பாரதியின் புதிய ஆத்திசூடியில் எண்பத்தி ஒன்பதாவது புதிய ஆத்திசூடி, ரசத்தில் தேர்ச்சிக்கொள். நாளை பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.